சந்தோஷம் என்பது ரட்சிக்கப்படுகிறவனுக்கு ரட்சிப்பின் போது வந்து உள்ளே தங்கி விடுகிறது. மகிழ்ச்சி என்பது வெளியில இருந்து வந்து வந்து போவது. ஆகவே மகிழ்ச்சி என்பது ரட்சிக்கப்பட்டவனுக்கு மாத்திரமல்ல, ரட்சிக்கப்படாதவனுக்கும் உண்டு. ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு நாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தோம். தண்ணி போடும் போது நமக்கு மகிழ்ச்சி வந்தது, இப்படி புகையை ஊதும் போது நமக்கு மகிழ்ச்சி வந்தது, வெற்றிகள் வரும் பொழுது, பணம் கிடைக்கும் பொழுது மகிழ்ச்சிகள் ரட்சிக்கப்படாத காலத்திலும் வந்தன. இப்போ பிசாசுக்கு தெரியும் நம்மை மகிழ்விக்க, அந்த நம்மை துக்கப்படுத்துவதற்கு பதிலாக பிசாசு நம்மை மகிழ்விக்க விரும்புகிறான். எப்படி? மறுபடி வெளியே இருந்து வருகின்ற அந்த மகிழ்வுகளை ரசிக்க ஆரம்பிக்கிறது. மகிழ்ச்சியின் மேல் மகிழ்ச்சியின் மேல் மகிழ்ச்சி நமக்கு வர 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 நமக்குள்ளே இருக்கிற அந்த சந்தோஷம் மறந்து போகிறது. பிசாசு என்ன செய்கிறான்? நமது சந்தோஷத்தை குழப்புவதற்கு துக்கத்தை கொண்டு வர மாட்டான், அவன் மகிழ்ச்சியை கொண்டு வருகிறான். பிசாசு வெளியிலிருந்து துக்கத்தை கொண்டு வருவதற்கு அவசியம் இல்லை. எங்களிடத்திலே துக்கம் வேதனை கிலோ கணக்கில் இருக்கு. ஆகவே அவன் என்னத்தை கொண்டு வரான் தெரியுமா? மகிழ்ச்சி. மகிழ்ச்சி என்பது வெளியிலே இருந்து வருவது. பிசாசுக்கு ஆண்டவர் கொடுத்த எதையும் எடுக்கின்ற உரிமை இல்லை. கர்த்தர் கொடுத்தால் யாருமே அதை எடுக்க முடியாது. ஆனால் ஆண்டவரால் கொடுக்கப்படாதவற்றை அவனால் எடுக்க முடியுமா முடியாதா? முடியும். திடீரென நமக்கு புது நண்பர்கள் கிடைக்கிறார்கள். அந்த புது நண்பர்களோடு பழகும் போது, டூர் போகும்போது, அவர்களோடு பேசி அவர்கள் வீட்டுக்கு போகும்போது, அவர்கள் நமது வீட்டுக்கு வரும்போது, நாம் இணைந்து ஏதாவது செய்யும் பொழுது மகிழ்ச்சி வருகிறது. பிசாசுக்கு முடியும் அந்த நட்புக்கு ஒரு தடையை கொண்டு வர. அப்ப அந்த நண்பர்களாய் பழகினவர்கள் நம்மை விட்டு போகும்போது மகிழ்ச்சி போய்விடுகிறது. இப்போ பிசாசுக்கு முடியாது நமது சந்தோஷத்தை அகற்ற. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? வந்த மகிழ்ச்சி போனதை குறித்து கவலைப்பட்டு அதையே பார்த்து கொண்டிருக்கிறபடியால் சந்தோஷத்தை அனுபவிக்க தவறிவிடுகிறது. நமக்கு ரட்சிப்பின் போது வந்த அந்த ரட்சணிய சந்தோஷம் நம்மை விட்டு எடுபடாது. அப்போ வந்து போகிற அந்த மகிழ்ச்சிகளை பார்த்து ஐயோ போய்விட்டதே போய்விட்டதே என்று நம்மை ஏங்க வைக்கிறான் பிசாசு. சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் அதுதான்.